கோவிட் தொற்று காலத்தில் நிலவேம்பு கஷாயத்தின் பயன் பற்றி அறிந்த நிலையில் ஒரு மூலிகைக்கே இவ்வளவு பயன் இருக்கிறதே என யோசித்து மற்ற மூலிகைகளை பற்றி தேட ஆரம்பித்ததன் பலனாக இன்று மூலிகைகள் மணம் கமழும் மூலிகை தோட்டத்தை அமைத்து பராமரித்து வருகிறார் மதுரை நாட்டார்மங்கலத்தைச் சேர்ந்த சுபஸ்ரீ. இவர் மதுரை வரிச்சியூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியையாக உள்ளார். கோவிட் காலத்தில் மூலிகைகளுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது குறித்து தெரிந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து வீட்டில் இருக்க நேர்ந்த போது நிலவேம்பு கஷாயம் தயாரித்து வீடுகள் தோறும் வழங்கினார். ஒரு மூலிகைக்கு இவ்வளவு பயன் இருக்கிறதே என மற்ற மூலிகைகளை பற்றி தேட ஆரம்பித்த இவர் மூன்று ஆண்டுகளுக்கு முன் எழுபது மூலிகைகளுடன் தோட்டம் உருவாக்கினார். தனது வீட்டில் நூறு வகை மூலிகை செடிகளை தொட்டியில் வளர்த்து வருகிறார். இவர் சாதாரணமாக கிடைக்கும் மூலிகை செடி முதல் அழிந்து வரும் பட்டியலில் உள்ள மூலிகை இனங்களையும் தேடி கண்டறிந்து அவற்றையும் வளர்த்து வருகிறார். அந்த மூலிகை தொட்டிகளை வீட்டில் வளர்க்க இடமில்லாத நிலையில் நாட்டார்மங்கலம் கலைவாணி நகரில் உள்ள தனக்கு சொந்தமான ஐம்பது சென்ட் இடத்தில் மூலிகை தோட்டம் உருவாக்கி அங்கு அடர்வன முறையில் ஆர்வத்துடன் வளர்த்து வருகிறார். இவரது அற்புதமான படைப்புக்கு கணவர் பாபு, நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலிகைகளை வளர்க்க உதவியாகவும் ஊக்கமளித்தும் வருகின்றனர். தோட்டத்தில் கருடகால் சஞ்சீவி, சங்கு நாராயண சஞ்சீவி, கருமருது, நொச்சி, கருமஞ்சள், வெள்ளை தூதுவளை, செவ்வகத்தி, சதாவாரி எனும் தண்ணீர் விட்டான் கிழங்கு, வலம்புரி செடி, கடம்ப மரங்கள் உள்ளிட்ட அரிய வகை மூலிகைகளை ஆசை ஆசையாய் வளர்த்து வருகிறார். மூலிகை செடிகளின் தாவர பெயர் மற்றும் பலன்களை தனித்தனியாக அறிவிப்பு பலகையில் எழுதி வைத்துள்ளார். ஆராய்ச்சி மாணவர்கள் மற்றும் ஆர்வலர்களுக்கு தனது மூலிகை தோட்டத்தை பார்வையிட அனுமதி வழங்கியுள்ளார். இவரது சாதனையை அறிந்த பிரதமர் மோடி மனதின் குரல் எனும் மன் கி பாத் உரையில் ஆசிரியை சுபஸ்ரீயை மனதார வாழ்த்தி புகழாரம் சூட்டினார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுபஸ்ரீ. வரிச்சூர் அருகில் உள்ள நாட்டார்மங்கலம் கலைவாணி நகரில் மூலிகை தோட்டம் அமைஞ்சிருக்கு. கடைக்கோடியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த மூலிகை தோட்டத்தை அறிந்து நம் பாரத பிரதமர் அவர்கள் மன் கி பாத் நிகழ்ச்சியில் மனதின் குரலில் என்னை பற்றி பாராட்டினது எனக்கு ரொம்ப உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் அளிக்கிறது. இதன் மூலமாக இன்னும் நான் அதிகமான மூலிகைகளை சேகரிக்கக்கூடிய உற்சாகத்தை எனக்கு தந்த என்னுடைய பிரதமர் அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சில மூலிகைகளின் விலையை பார்த்து வாங்காமல் போகக்கூடாது என்பதற்காக அரிய வகை மூலிகைகளை உற்பத்தி செய்து வருகிறார். தனது அடர்வனத்தை பார்த்து பரவசப்படும் இயற்கை மற்றும் மூலிகை ஆர்வலர்களுக்கு மூலிகை கன்றுகளை ஆசிரியை சுபஸ்ரீ இலவசமாக வழங்கி வருகிறார். மூலிகை தோட்டம் அமைத்ததன் நோக்கம் இயற்கை வாழ்வியல் பற்றி இளைய தலைமுறையினர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதே என்றால் அது மிகையாகாது. ஆசிரியை சுபஸ்ரீயிடம் ஆசி பெற ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு எட்டு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியத்தில் ஹலோ சொல்லலாம்.